என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கேட்கிறான். அஃபலா யதூபூன இலல்லாஹி வயஸ்தக்ஃபிரூனஹு வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ்விடத்திலே இந்த மக்கள், இந்த மனிதர்கள், இந்த முஸ்லிம்கள், இந்த மூமின்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்ப மாட்டார்களா? அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை வேண்ட மாட்டார்களா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக, இரக்க குணமுடையவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே எமக்கு தெளிவுபடுத்துகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்திலே பிறந்த ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருமே பாவம் செய்யக்கூடியவர்கள்தான். யாரும் இந்த உலகத்திலே மனிதர்களில் மலக்குகள் கிடையாது. யாரும் இந்த உலகத்திலே பாவங்கள் இருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள் கிடையாது. அல்லாஹ் யாரை பாதுகாத்தானோ அவர்களை தவிர. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா தங்களுடைய புத்தகத்திலே ஒரு தனி பாடத்தையே அமைக்கிறார்கள். அல் மஅசூமு மன் அஸமஹுல்லா. யாரை அல்லாஹ் பாதுகாத்தானோ அவர்கள்தான் பாவங்கள் இருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்கள் எல்லோருமே பாவங்கள் செய்யக்கூடியவர்கள்தான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன். ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருமே பாவங்கள் செய்யக்கூடியவர்கள்தான். அந்த பாவங்கள் செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் யாரென்றால் அத்தௌவாபூன், தௌபாவின் மூலமாக திரும்பக்கூடியவர்கள், தௌபாவை மேற்கொள்ளக்கூடியவர்கள்தான் அந்த பாவங்கள் செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, எம்மில் பலருக்கு உண்மையாக தௌபாவுடைய உண்மையான விளக்கமும் உண்மையான அர்த்தமும் தெரியாது. எம்மிடத்திலே தௌபாவை குறித்து கேட்டால், தௌபா என்றால் என்னவென்று கேட்டால் என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? இஸ்திக்ஃபாரை சொல்லுவோம். அல்லாஹ்விடத்திலே பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதை நாம் தௌபா என்று கூறுவோம். ஆனால் உண்மையான தௌபா அது கிடையாது. தௌபாவுடைய வகைகளில் ஒன்றுதான் இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்திலே பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவது. இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்களுடைய வார்த்தை உண்மையாகிறது. கண்ணியத்துக்குரியவர்களை, கூறினார்கள், அக்ஸருன் நாஸி லா யஅரிஃபூன தௌபத்தி வலா ஹகீகத்தஹா. மனிதர்களில் பலருக்கு தௌபாவுடைய உண்மையான விளக்கமும் அதனுடைய உண்மையான ஆழங்களும் தெரிவதில்லை என்று இப்னு கையிம் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, தௌபா, அத்தௌபா அதனுடைய உண்மையான அரபி மொழியின் அர்த்தம் அர்-ருஜூ, திரும்புதல். அதனுடைய வழக்கத்திலே தௌபா என்று நாம் அழைக்கக்கூடிய இந்த வார்த்தையுடைய புரிதல் அர்-ருஜூ அன் குல்லி மா யக்ரஹுல்லாஹு ஸாஹிரன் வ பாத்தினா இலா குல்லி மா யுஹிப்புஹுல்லாஹு ஸாஹிரன் வ பாத்தினா. எதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளிப்படையாக மறைமுகமாக அல்லாஹ் வெறுக்கிறானோ அதில் இருந்து அல்லாஹ் விரும்புகின்ற வெளிப்படையான மறைவானவற்றை நோக்கி யார் திரும்புகிறார்களோ அவர்கள்தான் தௌபாவை மேற்கொண்டவர்கள். திரும்ப சொல்கிறேன், அல்லாஹ் வெறுக்கின்ற வெளிப்படையான மறைமுகமான காரியங்களிலிருந்து அல்லாஹ் விரும்புகின்ற மறைமுகமான வெளிப்படையான காரணங்களை நோக்கி, காரியங்களை நோக்கி, செயல்களை நோக்கி யார் திரும்புகிறார்களோ அவர்கள்தான் தௌபாவுடைய உண்மையான செயலை செய்பவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அவர்களைத்தான் சொல்லுகின்றான். வதூபு இலல்லாஹி ஜமீஆ. மனிதர்களே, நீங்கள் எல்லோருமே அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள். வதூபு இலல்லாஹி ஜமீஆ ஐயுஹல் முஃமினூன். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் இங்கே பாவங்கள் செய்தவர்களே என்று அழைக்கவில்லை. ஐயுஹல் முத்னிபூன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கவில்லை. ஐயுஹல் முஃமினூன், மூமின்களே, வதூபு இலல்லாஹி ஜமீஆ, நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தௌபா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கொடுத்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அனைத்து அம்சங்களிலும் உள்ளே நுழைந்திருக்கும். இஸ்லாமிலும் நீங்கள் தௌபாவை பார்க்கலாம், ஈமானிலும் நீங்கள் தௌபாவை கண்டறியலாம், இஹ்லாஸிலும் நீங்கள் தௌபாவை கண்டறியலாம், இஹ்சானிலும் நீங்கள் தௌபாவை கண்டறியலாம். இப்படி அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய அனைத்து வழிகளிலும் இந்த தௌபா அதனோடு இணைந்திருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் காரணமாகத்தான் வதூபு இலல்லாஹி ஜமீஆ ஐயுஹல் முஃமினூன், மூமின்களே என்று அல்லாஹ் அழைத்து நீங்கள் முழுவதுமாக அல்லாஹ்வை நோக்கி திரும்பி வாருங்கள். லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அஹ்லுல் ஃபலாஹ், வெற்றி அடையக்கூடிய கூட்டம் அல்லாஹுவை நோக்கி தௌபாவின் மூலமாக திரும்பிக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் வெறுக்கின்ற, அல்லாஹ் தடுத்த, அல்லாஹ் ஹராமாக்கிய காரியங்கள் வெளிப்படையாக மறைமுகமாக எது இருந்தாலும் அதை விட்டுவிட்டு அல்லாஹ் விரும்புகின்ற வெளிப்படையான மறைமுகமான காரியங்களை நோக்கி திரும்பிக் கொண்டே இருங்கள் என்று மூமின்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், வமன் லம் யதுப், யார் அல்லாஹ்விடத்திலே தௌபாவை செய்யவில்லையோ, ஃபஉலாயிக ஹுமுத் ஸாலிமூன், அவர்கள்தான் அநியாயக்காரர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு கூட்டத்தை பிரிக்கிறான். அஹ்லுல் ஃபலாஹ், வெற்றியடையக்கூடிய கூட்டம் அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக திரும்பிக் கொண்டே இருக்கும். தோல்வியின் கூட்டம், துலுமின் கூட்டம், அநியாயத்தின் கூட்டம், யார் அல்லாஹ்விடத்திலே தௌபாவை செய்யவில்லையோ இவர்கள் அநியாயக்காரர்கள். அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக நெருங்கியவர்கள் வெற்றியடையக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தௌபாவின் சிறப்பை எமக்கு தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை அழைக்கிறான். அந்த அழைப்பு எனக்கும் உங்களுக்கும் பொருந்தும் என்றால் கேளுங்கள், தௌபத்தன் நசூஹா, தூய்மையான உண்மையான தௌபாவை அல்லாஹ்விடத்திலே மேற்கொள்ளுங்கள். அஸா ரப்புக்கும் ஐயுகஃபிர அன்கும் சய்யிஆத்திக்கும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய பாவங்களை உங்களிடமிருந்து நீக்குவான். வயுத்கிலக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், ஆறுகள் ஓடக்கூடிய அல்லாஹ் சுவனபதிகளிலே உங்களை நுழைவிப்பான். யௌம லா யஹ்ஸில்லாஹு அன்-நபிய்ய வல்லதீன ஆமனூ மஅ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே நபிமார்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான்.